அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தார் என குற்றம் சாட்டப்பட்டவர் ட்ரம்பின் வருகைக்காக பன்னிரண்டு மணித்தியாலங்கள் காத்திருந்தார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
ட்ரம்பை கொலை செய்ய முயற்சித்தார் என சந்தேகிக்கப்படும் நபருக்கு எதிராக அமெரிக்க போலீசார் துப்பாக்கிகள் தொடர்பான இரண்டு குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளனர். சந்தேக நபர் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொள்ளவில்லை. எனினும் ஆயுதமேந்திய நபர்களினால் இரண்டு தடவைகள் எவ்வாறு முன்னாள் ஜனாதிபதியை நெருங்கிச் செல்ல முடிந்தது என்ற கேள்வி எழுந்துள்ளது. கோல்ஃப் மைதானத்திற்கான ட்ரம்பின் விஜயம் பகிரங்கமாக அறிவிக்கப்பட்ட ஒன்றில்லை என அமெரிக்க ரகசிய சேவை பிரிவின் இயக்குநர் ரொனால்ட் ரோவோ தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் கோல்ஃப் மைதானத்திற்கு வருவாரா என்பது சந்தேக நபருக்கு தெரிந்திருந்ததா என்பது குறித்து உறுதியான தகவல்கள் வெளியாகவில்லை. அந்த பகுதியில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த ரகசிய சேவை பிரிவின் முகவர் ஒருவர் முன்னாள் ஜனாதிபதிக்கு மிக அருகில் உள்ள பற்றைக்குள் இருந்து துப்பாக்கி ஒன்று தென்படுவதை பார்த்த பின்னர் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபர் வாகனத்தில் தப்பியோடி உள்ளதாக நீதிமன்ற ஆவணங்கள் தெரிவித்துள்ளன. அவ்விடத்தில் இருந்து துப்பாக்கி, டிஜிட்டல் கேமரா போன்றவற்றை விசாரணையாளர்கள் மீட்டுள்ளனர். நாற்பது நிமிடங்களின் பின்னர் ரயன் ரூத் என்ற ஐம்பத்தெட்டு வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அவர் தனது வேறு காரில் இருந்து திருடிய இலக்க தகட்டினை தனது காருக்கு பயன்படுத்தியுள்ளார். அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கையடக்க தொலைபேசி மூலம் சம்பவம் இடம்பெறுவதற்கு பன்னிரண்டு மணித்தியாலங்களுக்கு முன்னரே அவர் கோல்ஃப் மைதானத்திற்கு வந்ததை உறுதி செய்ய முடிந்துள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.